ஷம்போ சிவ ஷம்போ. ஏகம் என் அப்பன் சிவன், சிவார்ப்பணம். மாப்பிள்ள, ஒரு பழமொழி, உள்ளவன் கிடந்தால் விரதம், இல்லாதவன் கிடந்தால் பட்டினி. வீட்டில் சோறு உள்ள விரதம் இருக்கிற முடிவு முடிவோட தான் இன்னைக்கு பொழுதுக்கு ஒன்றும் சாப்பிட போகிறது இல்லைங்கிற எண்ணத்தோட விரதம் இருக்க முற்படும் போது உடம்பு அவன் எண்ணங்களுக்கு ஏற்ப கட்டளையில் பிறப்பித்து இருக்கிற உள்ளே இருக்கிற தீவனத்தை செரிச்சிட்டு இனி வராது, இவன் சாயந்தரம் ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனத்துக்கும் பிறகு தான் சாப்பிட போகிறான் அப்படிங்கிறத உடம்புக்கு மனசு சொல்லிடும். உணவுகளை செரிக்கிறதுக்கான என்சைம்ஸு சுரக்காது, வயிறு எரியாது, ஒரு வகையில் அவனுக்கு பசிக்காது. இது வந்து ஒரு நிலை. சோறு இல்லாதவன் பசியில் சோறு வர்றதை பற்றியோ சோறு தேடுறதை பற்றியோ சோறு வந்தால் எப்படி இருக்கிறத பற்றியோ சோத்து சிந்தனையிலேயே இருக்கிறனால உடம்பு ஓ ஏதோ ஒரு வகையில் சோறு உள்ளே கொடுப்பானுங்கிறதுக்காக வர்ற பொருளை செரிக்கிறதுக்கான என்சைம்ஸை சுரக்க சுரந்து இருக்கிற பூரா சீக்கிரமாக செரிச்சிட்டு அடுத்த சோத்துக்காக அது அவனை வந்து கொடுமைப்படுத்தும். இது ஆன்மீகத்தில் அறிஞ்சு தெளிஞ்சவனுடைய பக்தியில் கோரிக்கையும் எதிர்பார்ப்பும் இருக்காது. அதனால் அவனுடைய பக்தி அவனுடைய வழிபாடு நன்றி சொல்கிறக்கா இருக்கும். ஆனால் நிறைவடையாதவன் தெளிவடையாதவனுடைய பக்தி கோரிக்கை, எனக்கு அது கூட இது கூட கோரிக்கை எதிர்பார்ப்புள்ளதாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு நடக்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் அதை நோக்கி அவன் நடக்குங்கிற நம்பிக்கையில் அவன் இயங்கும்போது அது கிடைக்காத போது வருத்தமும் கவலையும் ஏற்படுறான். அதனால் அவனை நிறைவடைகிறதில்லை, நிறைவடைறதுக்கான முயற்சிக்குள்ளே அவன் போகிறதில்லைங்கிறது விளக்கிறதுக்காக சொல்லப்பட்ட பழமொழி. ஆன்மீகத்துக்கும் வாழ்க்கைக்கும் அதுதான் மாப்பிள்ளை. ஓகே, இன்னொன்று, பொண்டு சொன்னால் பொறுத்துக்க, புள்ள சொன்னால் கேட்டுக்க. இது நம்ம கொங்கு நாட்டு பழமொழி தான். என்னன்னா, பொம்பளை ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாள். வீட்டு மேடம் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு தான் இருப்பாங்க. அதை கம்முன்னு பொறுத்துக்க, பதில் சொல்லாத, அதுக்கு ஒரு ஆட்சேபனையும் பண்ணாத, பதிலும் சொல்லாத, அவமதிக்காத, ஏற்றுக்காத, கம்முன்னு இரு. அடுத்தது கட்டி கொடுத்து போன புள்ள வீட்டிலேருந்து வர்றா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு வருவா, நீ சிக்காமையே அதை கேட்டுருவாள் இதை கேட்டுருவாள் தப்பிச்சு தப்பிச்சு போகாத. சொல்கிறத கேட்டுக்க, பதில் சொல்லாத. அப்புறம் எது சாத்தியப்படுமோ எது சாத்தியப்படாதுங்கிறத நிலைமையை சொல்லி அப்புறம் புரிய வச்சுக்கலாம். முதல்ல கேளு, கேட்டாலே பாதி பிரச்சனை போயிடுங்கிறதுக்காகத்தான். இறை வழிபாட்டிலையும் இப்படித்தான். நம்ம நெருக்கமாக இருக்கிறவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டு தான் இருப்பாங்க. நாம் சொல்கிற ஆன்மீக தெளிவோ நாம் அடைஞ்ச நிலைவோ அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க அதே லெவலில் தான் இருப்பாங்க. அவங்ககிட்ட நீ அதே மாதிரியே இருந்துட்டு போ. இப்போ என்ன, இப்போ கோடாலி முருகனாக இருந்தோமா அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதான். நீ அங்கே போய் நாணம் அடைஞ்ச நாணம் அடையலை, நீ குருவாக இருக்கிற, உனக்கு இத்தனை பேர் ஃபாலோ ஆகிற, இதில் எனத்துக்கு ஒன்றும் வேண்டாம், கம்முன்னு இரு, எப்பவும் போல் காலத்தை ஓட்டுவோம். பொண்டு புள்ள வந்து சொல்லுதா சொல்கிறத கேட்டுக்குவோம், செய்கிற மாதிரி அப்புறம் முதல்ல கேட்போம். கேட்குறத அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமாக நினைக்கிறாங்க. முதல்ல வீட்டில் யார் சொல்ல வந்தாலும் கேட்டுக்குங்க, பதில் சொல்லாதீங்க. பொம்பளை சொன்னாங்கன்னா கம்முன்னு பொறுத்துக்குங்க, அதுக்கும் பதில் சொல்லாதீங்க. புள்ள கிட்ட பதில், பையன்கிட்ட பதில் அப்புறமா யோசனை பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இது ஆன்மீகத்துக்கும் அடிப்படை வாழ்வுக்கும் ஒத்து வரக்கூடிய பழமொழிகள். அன்பும் ஆசீர்வாதமும். ஓம் நமச்சிவாய்.